மேளம்
என்னத்த
கொஞ்சம் எதமா போட தாளம். பொண்ண சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கே இல்லை இல்லை.
உன்னை சொல்லி குத்தம் இல்ல, கூட்டம் எங்கு இங்க இல்ல.
பேக்க வச்சு தான் தூக்கம் போடுற எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். ஏன்னா 10 மணிலேருந்து இங்கனே உட்காந்துருக்கீங்க, பஸ்ஸு கிடைக்காத ஆளு மாதிரி.
ஆமாண்ணே, கொஞ்சம் விடுதலை கொடுங்கண்ணே.
கூட்டம் இருக்க இருக்க சுருங்குது, எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். நீ கூட்டம் என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா நான் பேமெண்ட் 50,000 வாங்கிட்டேன். பேக்கப் ஷூட்டிங் மாதிரி தான் பேக்கப்.
என்னத்த சூட்டிக்கு,
என்ன தெரியும்
என்னத்த காசு கொடுத்து, என்னத்த என்னத்த
என்ன இந்த ஆமன்ட்டு அரை வாங்கிட்டு போக போனேன். காவல்துறை ஐயா, இவன் மேலே ஒரு கணேஷ் கோயிலை வித்த கேஸ் போடுங்க, தெருவில் தெரியட்டுமே.
என்னத்த போயில கேச்சு.
ஆ டேய், நீ நெல்லிவு கரவன் நினச்சி போடா. டே நெல்லிவு பூதி பண்ணுறான்டா. இப்போ வந்தார் ஒரு சாமியார். வாடாங்களா வாடா. நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. நேற்று கூட ஒருத்தர் சந்திச்சேன், முத்து போட்டு பார்க்குற இருளாண்டிய.
யாரு இது? முத்துப்பாண்டி குறி சொன்னாரா?
ஏய், காது கேட்குமா மொட்டை நாக்கு முட்டை என்னடா பேசுற? மொத மொத வள்ளிதர்ம நாடகத்தில் மொத மொத வந்தவர் யார் தெரியுமா? யாருன்னு கேள்வேன்.
யாருண்ணே?
Van driver. உங்களை இன்னைக்கு லூஸ் ஆகாம போக மாட்டேன்டா.
பாப்பா
மொத மொத நாடக உலகத்தில் நான் சந்திச்ச நாரதர் யாருன்னா கோவிந்தராஜா பிடிங் லாங். அதே அண்ணன், நீ அப்ப இருந்தேனே. அவன் மூத்தத்தை குடி எப்படி வாடாக்கிறேன்.
என்னத்த உப்பு வைக்கியா?
எது பேசினாலும் இந்த ஆஃப் பண்றான்டா. அதுக்கப்புறம் நான் சந்திச்சது அரவிந்த் டி செல்வா. இவனை யாரா எழுப்பிவிட்டது? போடா. அதுக்கப்புறம் நான் சந்திச்சது மார்க் லாக். ஊர் நம்புது, உள்ளே மூடிக்கிட்டு இருடா. மார்க் லாக்குன்னா தெரியாதா?
எந்த ஊர்ல மார்க் லாக்கு நாரதர் வேஷம் போட்டு வந்திருக்காரு?
எப்போ மண்டையில் எப்போ நான் முடி வளரணும்? எனக்கு அரையணும் போலவே இருக்குது மண்டைக்கு. அதுங்க ஐயா நம்ம ஊரில் இது இருக்கா?
Mark lock.
ஐயோ வேறு அவன் ஏவி ஏவி விடுறான். ஐயா ஜேசிபி இருக்கா? மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க? 1200. ஒரு 600 தரேன், ஒரு அரை மணி நேரம் ஓட்டணுமே. இதில் பூரா அப்படியே டோசர் பண்ணி பெரிய பக்கெட்டில் கொண்டு வர முடியுமா? இவன் என்னடா கப்பை பொழந்துட்டு படுத்து கிடக்கேன், அவன் யாரா? அவனை கள்ள தூக்கி போடுறான். இங்கே வாரு, என்னம்மா நத்தம் பஸ்னால தானே வெள்ளரிக்கை வத்த படுத்து கிடந்த மாதிரி. இது நாடகமாக பெட்ரூம்பா? கடுப்பு ஏத்துறா மிஸ்டர் முட்டை. ஏன் கப்ளிங் பெட்டிக்காரனை பாரு, தவளி டல்லி வர்றேன் மார்க் கன்றி. என்னத்த
என்னத்த
கானகத்தில் பாட்டு பாடும் ஜாமியாரையா.
என்னத்த பாடி.
நாராயண நாராயண நாராயண.
சத்தம் போடாம ஐயா போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன். சத்தம் போடாத, ரைடு ஓவர், உனக்கு தெரியாது.
யாரப்பனே?
அதுக்கு தான் சொன்னேன், சட்டியில் எறும்பு மருந்து போட்டு போடு, எறும்பு கடிக்கும்னு.
யாருன்னு பகிரமா கேட்கிறையா?
ஏன் கத்துற? சில்லு மூக்கில் அடிச்சு புரியும். அப்புறம் மயன்னு வாக்க மாட்டேன்.
ஏண்டா எவனுக்காச்சும் இப்படி மீச தாடி வருமாடா அடி வெட்டவனே?
என்னத்த
யார் யா நீ?
மெதுவாக பேசியா, தூங்குறாள் எழுப்பி விட்டு போயிடாத.
அப்படியும் கத்தின்னு தான் இன்னும் எந்திரிக்கலையே பாட்டி.
மெதுவாக பேச. வேறு வெள்ளாக்குளம் சரவணை முத கொண்டு சிரிக்கிறேன்.
சரி யாருங்க நீங்க?
சளியா?
ஆமா,
கம்பு கொட்டை தூக்கு, டிகிரி எம்பிட்டு இருக்குன்னு பார்ப்போம். பேப்பைய மைனே பாதி மசூல் எடுக்காமல் எடுத்திருக்க. பிளேடை ஒரு சார்ஜ் போடக்கூடாதா?
உன்னை எது கூட்டி வந்தாங்க?
சரி பெத்த
ஏய், எனக்கு குண்டி எலி விடுறது முத கொண்டு நீ தான் பார்க்கணும்.
என் பெத்த பிள்ளையா இருந்தாலும் நீங்கள் போட்டிருக்க வேஷம், ஏன்னா நீங்கள் போட்டிருக்க வேஷம் அப்படி.
எதுக்கு பெத்த உன்னை யாரு பெக்க சொன்னது? படத்துக்கு போக வேண்டியதானே? ஆ டேய்,
உங்கள் வேஷம் மூஞ்சூர் வேஷம் இல்லை, நாரதர் வேஷம்.
ஆ நீங்க கோமாளி வேஷம்.
ஆமாம்,
கோமாளி வேஷம்னு சாதாரணப்பட்ட வேஷமும் கிடையாதுங்க.
ஸ்பெஷல் தாசாவா?
என்னுடைய பாட்டனாப்பட்ட மகாவிஷ்ணுவே கோமாளி அவதாரம் தான் எடுத்து வந்தார். ஆக அப்பேற்பட்ட அவதாரம் நீங்க. அப்ப எனக்கு முன்னதாக நீங்க தான் பெரிய ஆளு. அதன் பிறகுதானா
இப்போ இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திய?
நீ என்ன நமரிக்கு வந்த?
எதுக்கு வந்தேன்னு கேட்டேன்.
நீ எதுக்கே வந்த?
காவலுக்கு வந்தேன்.
யார் யாரு?
நானும் நாடக நடிகர்கள் 7 பேர், ஊர் அம்பலாறு.
நீ பயப்படாதீங்க.
இவன் யாரு? அது
அமிர்தாஞ்சன் தேய்ச்சிருக்கேன், எரிச்சதாங்காம வந்துட்டேன். எங்க அண்ணன் தான்.
இவன் ஏயா உன் அண்ணன் உருவத்துக்கு அந்த மீசைக்கும் சம்மந்தம் இருக்கா?
லேசா நினைக்காதீங்க.
ஏன்
சின்ன பிள்ளைகிட்ட குட்டை பிஸ்கட்டை வாங்கி தின்ற கேஸ் 2 கேஸ் இருக்கு அவனுக்கு.
ரொம்ப பெரிய கேசுப்பா,
ஏய் 90 வயசு கிளவி ரேப்பு வந்தேன்.
90 வயசு. ஏய்
வசனம் மறந்து போச்சு, சமாளிக்கிறேன். அதை
அப்பா நீ யாருப்பா?
கோவம் வந்தால் மண்டையை அடித்து ஆணி இறக்கிடுவார்.
ஓ அந்த அதாவது தனிச்சுக்கிறார் கோபத்தை.
ஏ
ஏய் வாடா இங்க அறிவிட்டவனே.
ஒரு ரூபாயை போட்டு வந்துட்டேன், எடுக்க போகிறேன். போயா கிட்ட அவன் லூசு போயா வன போய்.
சரி அப்ப அது உங்க சளி இல்லையா?
சரியா?
சரி நான் ஆமோதிக்கிறேன்.
யாருக்கு சளி? மாத்திரை வேணுமா?
சரிடா.
சரி நீங்க யாருங்க? நீங்க உங்க அண்ணனா?
எங்க அண்ணன்
ஏன் அவர் சொல்ல மாட்டாரா?
இன்னைக்கு எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
ஏன் அவன் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏன் உனக்கு வாய் இல்லையா?
ஏ பேசாதியா படக்குன்னு இது பண்ணி ஆ மண்டி ஓடுவார்.
என்னடா அவனு? என்னடா அவனு? அப்ப
பட்டுன்னு பரங்கிட்டு அடிச்சு போடுவேன்.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
சரி அப்படி உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
பொறுமசாமி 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 பொறுமசாமி, கொரோனாவை நாடகத்தை காப்பாற்றணும் சாமி.
பொறுமசாமி பொறுமசாமி என்ன ஏன்டா போட்டு உழுப்புற?
கோவப்பட்டியாடா?
இப்ப என்ன வேலைக்கு மறுத்து புதக்கூட குத்த போனேன்.
கோவப்பட்டியாடா?
நான் எப்ப கோவப்பட்டேன்?
அது ஆம்பளைக்கு தானே, அதான் ஆம்பளைக்கு தானே கோவம் வரும்.
நான் தானே.
ஆம்பளைக்கு தானே கோவம் வரும். உனக்கு எப்படி வரும்?
பொறுமசாமி பொறுமசாமி.
நீ காலையே ஒடிக்க போறா.
காசு வச்சிருக்கியாயா? காசு வச்சிருக்கியா?
இல்ல ரூபா தான் இருக்கு.
என்ன நம்மளை விட பெருங்கொண்ட விசாரிப்பான் இருக்குவேன்.
ஏ என்ன ஏட்டான்னு சொல்லுவாருங்க அண்ணே.
என்ன கேட்டாலும் சொல்லிவாரு. அப்படி சொல்லலைனா, அப்படி சொல்லலைனா
கேட்டு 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 பாருங்க.
நான் கேட்டு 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 பார்ப்பேன். நீ சொல்லு சொல்லுன்னு சொல்லிடுவியா?
சொல்லுவேல சொல்லுவேல சொல்லலைல இவ்வளவு கூட்டத்துல காலை தொட்டு கும்பிடுறேன்.
ஆ சரி சொல்லலைனா பேச்சுல மாற்றம் இல்லையா?
எந்த பேத்துலயும் மாற்றம் கிடையாது. நாங்கெல்லாம் சும்மா மீசையை மச்சுட்டு வந்திருக்கோம். சிங்கம்ல
சரி இந்த சிங்கத்தை அசிங்கப்படுத்துமா?
நாங்க நான் பாதி கருப்பு பாதி வெள்ளையா ஓட்டு வந்திருக்கோம்.
காலை தொட்டு கும்பிடுறோம்னு சொல்லியிருக்க.
காலை தொட்டு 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 கும்பிடுவேன்.
சரி தமிழ் எழுத்து எத்தனை?
தமிழ் எழுத்து தமிழ் தமிழ் 3 எழுத்து. நாங்கெல்லாம் தமிழ் விரலே தமிழ் எழுத்து 3 எழுத்து சொல்லிட்டேன்டா.
தமிழ் எழுத்துக்கள்.
அப்புறம் நான் தமிழ் எழுத்துக்கள் கழுத்து அறுத்து முடுவேன்.
இங்க வா. தமிழ் எழுத்து 3ன்னு யார் சொன்னது உனக்கு?
சம்பளம் கிடையாது, உள்ள வாடா.
பத்தியா, ஒரே வார்த்தையில் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஏயா அந்த ஆளை எதுக்கே பேசவே விட மாட்டேங்கிற.
தமிழ் எழுத்துக்கள் எத்தனை?
எத்தனை?
நல்ல கொஸ்டின் தான்.
அது நல்ல கேள்விதான். பதில் வரணும்.
எழுத்துக்கள் பலவிதம். ஓ, ஔ, அக், ஈனா.
நாடகம் முடிஞ்சிருச்சாமா?
எழுத்துக்கள் என்பது பென்சில், பேனா, அலிலப்பர், ஜாக்பீஸ்.
ஏய் ஏய் அடா நான் என்னடா கேட்டேன், என்னடா சொல்லிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஏரியா சொல்ல முடியா, நீ ஏன் பயப்படுற?
சரி சரி சொல்லு.
என்னண்ணே
பயப்படாதீங்க.
எழுத்துக்கள் அப்படின்னா எழு எழு லு.
எழுனா எழுந்து சொல்லு.
லூ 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 அவன் லூ போடுவான்.
எழுத்துக்கள் எத்தனை? நல்ல கேள்விதான்.
ஏய் நல்ல கழுது கேட்டாருடா, தெரிஞ்சா சொல்றா, இல்லைன்னு தெரியல விடுறா.
நல்ல கேள்விதான்டா, எப்படா பதில்?
ஏன்டா அதை போட்டுட்டு நல்ல கேள்விதான் நல்ல கேள்விதான் அப்புறம் கொஸ்டின். ஐயோ ஐயோ,
சரி சொல்லியா,
எழுத்துக்களை பார்க்கின்ற பொழுது
எப்ப சொல்லி முடிப்ப?
அதிகாலையிலே 5 மணி டு 5:15
இந்த சேனலை மாத்துங்க, வேற சேனலை போட்டு விடுங்க.
3:15 மணி அளவில் முச்சந்தியில்
போ, வேலை விட்டு எந்திரிச்சு போங்கப்பா.
ஏய் இன்னைக்கு
என்ன சொல்றியா?
இன்னைக்கு பாலமேடு நாடகம் இருக்கு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்னடா சொல்ற?
சொல்ல விடு.
சரி, ஆமா சொல்ல விடாம வாய பொத்துனாங்க. தெரியாது கூட சொல்லிட்டு போடா.
அட தெரியல சொல்லியா, நானா சொல்றேன்.
நான் சொல்றேன்.
சரி சொல்லு,
எழுத்துக்கள் என்பது
அடாடாடாடாடாடா,
ஓலைச்சுவடியில் எழுத நான் முப்பாட்டன்.
யார் எழுதுனது
இதெல்லாம் அந்த ஆளு கேட்கல. தமிழ் எழுத்துக்கள் எத்தனை தான் கேட்டார்.
ஓ, தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? அருமையான கொஸ்டின்.
ஏழை, இது என்ன இப்ப நாரப்பைய கொஸ்டினா? நல்ல கொஸ்டின் தான்டா. ஏன் தெரியாது ஒத்துக்கடா, இப்ப என்ன அவதாரமா ஓட்டாங்க?
சொல்லுவேனே.
சொல்றா? யாராவது சொல்லுங்கடா, நல்லா இருப்பீல.
அஞ்சரைக்குள்ள சொல்லிடுவியா?
200.
200
ஏ சொல்லிட்டியா?
அவ்வளோதான்.
ஏ
அவசரம் சொல்லு, அவ்வளோ தூரம் வந்துட்டேன் என்னண்ணே.
ஏ இப்படி அவ்வளவு தூரம் வந்துட்டேன், மிச்சம் இருக்கிறத நீ சொல்லு.
200 சொன்னாருப்பா. ஏய் சொல்லியா 200? அதுக்கப்புறம்
200 வரைக்கும் சின்ன பையனா இருந்தாலும்.
ஏ சின்ன பிள்ளை இருந்தாலும் 200 வரைக்கும் வந்துட்டேன், நீ மிச்சம் இருக்கிறத நீங்க சொல்ல மாட்டீங்களா?
247 எழுத்து.
47 எழுத்து நீ சொல்லியிருக்க, அவன் தான் 200 எழுத்து சொல்லிட்டானே, நீ மிச்சம் இருக்கணும்.
நீ பெரிய ஆளா? அவரு
நீ பெரிய ஆளா அவன் பெரிய ஆளாயா?
சரி வாயா.
நீ தாமின் வந்துட்ட, இது கொட்டையை கொடுத்து தொங்க போட்டுக்கிட்டு. ஐயோ ஐயா, அவன் சின்ன பிள்ளை இருந்தாலும் நான் 200 வரைக்கும் சொல்லிட்டானே, யார் சொல்லிட்டான்?
என்னங்களா உருட்டியா?
என்னடா செய்யற? என்ன செய்யற?
சம்பளம்
சரி,
அவன் கொடுக்குற 350 ரூபாய்க்கு என்னை போட்டு 350 ரூபா உருப்புவாடியா?
350 ரூபாய். எனக்கெல்லாம் 200 ரூபா தான் தராரு. எனக்கெல்லாம் 200 ரூபா தான் தராரு.
உனக்கு 200 ரூபாயா?
அது
அதுவே அதிகம் உனக்கு.
என்ன
சரி போயிட்டு அதுக்காக பேசணுமா இல்லையா?
யாரு இவரு?
நான் ஒரு கேள்வி கேட்கட்டா?
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, பெரிய கேள்வியாவே கேளுங்க, பெரிய கேள்வியாவே கேளுங்க.
ஒரு சின்ன கேள்வி. இல்லை சின்ன கேள்வி இது.
சரி கேளுங்க.
வெத்தலையோட சேராத பாக்கு என்ன பாக்கு?
எப்படி
வெத்தலையோட சேராத பாக்கு என்ன பாக்கு?
வெத்தலையோட சேராத பாக்கு
வெற்றிலை என்பது
ஆரம்பிச்சிட்டாயா?
பட்டிமன்றம் ஆரம்பிக்க தருண் அவர்களை எழுப்பி விடுங்கள், எழுப்பி விடுங்கள்.
அது வெத்தலை கிடையாது, வெற்றி இலை. ஒரு மஞ்சு வரட்டும் மாடா இருந்தாலும் சரி, எந்த பதவியில நீ ஜெயிச்சு வந்தாலும் பெண்கள் ஆளாத்தி எடுக்க பயன்படுத்துவது வெற்றி இலை.
வெற்றி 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 இல்லை.
வெத்தலை என்பது டெல்டாவுக்கு 2 ஏக்கருக்கு.
2 ஏக்கருக்கு 20,000 ரூபா மானியம் கழிக்கிறாங்க.
நீங்க ரெண்டு பேருமே பேசி கேட்கலாம்.
வெத்தலையோட சேராத பாக்கு என்ன பாக்கு? அருமையான கேள்வி.
அதுவே ஆரம்பிச்சிட்டாயா மறுபடியும் முதல்ல.
இருங்க ராஜா.
இது இப்ப வேற சேனல்.
சேராத பாக்கு என்ன பாக்குன்னா, பாக்குகள் பலவிதம்.
அது பாக்கு பல தாண்டா. பான் பாக்கு இருக்கு, கொட்டை பாக்கு இருக்கு, சுருள் பாக்கு இருக்கு, என்னென்னமா பாக்கு இருக்கு.
சொல்ல
பாக்குகள் பலவுதான். என்ன பாக்குன்னு தானே கேட்டேன், பாக்குன்னு தானே கேட்டேன். அது அவன்கிட்ட தானே கேட்டேன், ஓட்டாடா கேட்டேன். நீ ஒன்னதான் மூடிக்கிட்டு இருக்கணுதாடா.
வெற்றிலையோட சேராத பாக்கு வெறும் பாக்கு.
நீ ஒரு வெட்டி பாக்கு, வெறும் பாக்கு போய் என்னையா வெறும் பாக்கு? வெத்தலையோட சேராத பாக்கு என்ன பாக்குன்னா மைசூர் பாக்கியா?
வெற்றிலைன்னு சொன்னீங்கல்ல, வெத்தலையில இடையில ஒரு கோடு இருக்கும் தெரியுமா? வெத்தலையில மட்டும் இல்ல, எந்த ஒரு இலையா இருந்தாலும் இடையில கோடு இருக்கும்.
இந்த உலகத்துல யாராலும் போக முடியாத ஒரு ரூட் இருக்கு. என்ன ரூட்டு?
அது உனக்கு தான் தெரியும்.
இதெல்லாம் தப்பு.
அப்படி சொல்லக்கூடாது. அப்படியா சொல்றது?
உலகத்துல
எங்கேயும் போகாத ரூட்டா, போக முடியாத ரூட்டு.
நான் என்ன கேள்வி கேட்கவே இல்லை.
ஆமா,
உலகத்துல யாரும்
நீ சமாளிப்படா.
அண்ணே அது இல்லைண்ணே,
ஏ நீ சமாளிப்ப, அதெல்லாம் எனக்கு தெரியாதா? சமாளி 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 சமாளி.
உலகத்திலே யாரும் போகாத ஒரு ரூட்டு, உசுரோட இருந்தாலும் அங்கே போக மாட்டார்கள். அதுதான் கடைசி மயான ரூட்டு.
அப்படியா? கைதட்டுறேன் கைதட்டுறேன்.
ஆனா முதல் அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஏய், முதல்ல பீட்ரூட்டை தான் சொல்ல வந்தா அப்படியே மாத்தி விடுறா, வாரு மாத்தி விடுறா, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சான். அப்படியே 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 பதில மாத்தி அவன் பெரிய ஆள் ஆக்கிறானா.
சரி சரி இருக்கட்டும். சரி
டேய் தெரியுங்களா, தெரியுங்களா?
சரி, வீட்டுல தீ பிடிச்சா என்ன தீ?
வீட்டுல, ஏய் வீட்டு தீடா. வீட்டுல தீ பிடிச்சா வீட்டு தீ, மரத்தீ, புழு,
மரத்துல தீ பிடிச்சா? புல்லுல தீ பிடிச்சா?
அவன்கிட்ட கேட்காதீங்க, அவன் ஒரு கேவலப்பட்டவை அப்படியே சொல்லி போடுவேன். நீ இவ்வளோ விளங்கா மனுஷனா இருப்பே போலையே.
ஏய் இங்க வா, என்ன மயிருக்கு வந்த, இங்க வா.
புல்லிலே தீப்பற்றி எரிந்தால்.
நீ சொல்ல போறியா?
தம்பி நான் போனா நீ போனா புல் அப்படி என்பது புல்லாகும்.
சரி,
புல்லிலே தீப்பற்றி எரிந்தால் காஞ்ச புல்லுல தான் தீ பிடிக்கும். அதனால காஞ்ச தீ.
இதைத்தானா அவரும் சொல்ல வந்தாரு.
புல்லு பிளஸ் தீ.
அது என்ன இடையில பிளஸ்? அப்ப வீட்டு பிளஸ் தீ அப்படின்னு சொல்லியிருக்க முடியானே, மர பிளஸ் தீ அப்படின்னு சொல்லியிருக்க முடியானே.
ஆரையுமா ஆரையும் ஆரையும் சேர்த்தால் என்ன வரும்?
இதை மட்டும் என்னது ஆரையும் ஆரையும் சேர்த்தோம்னா 12 வரும்.
ஆரையும் ஆரையும் சேர்த்தால்
ஆறுகள் காவேரி, கங்கை, கோதாவரி.
அவர் சாமி சொல்றாரு, ஆரையும் ஆரையும் சேர்த்தால் 12 வருமா? ஆரையும் ஆரையும் சேர்த்தால் வெள்ளந்தே வரும்.
சரி, பூனைக்கு எத்தனை காடு? பூனைக்கு
ஏய், ஏதாவது யாருக்காவது தெரியாத கேள்வி இருந்தா கேளு சாமி. நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். என் குணம் தெரியாம தெரியாதீங்க. பூனைக்கு என்ன 4 கால்னு தெரியாதாயா?
ஏண்டா பூனைக்கு 4 கால்னு எவன்டா சொன்னது? பூனைக்கு 6 காலு.
பூன் அப்படி என்பது உலக்கை.
உலக்கையா?
உலக்கையில் உள்ள பூன். பூனை ஒருத்தி நத்தினாள்.
என்னையா?
பூனை போய்
பூன் நத்தி.
ஓ பூ வந்துட்ட, முக்காசி வந்துட்ட.
இவர் சொன்னது அருமையான கேள்விதான். பூனைக்கு இத்தனை பூ.
ஐயா, என் மேல ஒரு கொலக்கேஸ் போடுங்கய்யா. இவனை கொண்டுட்டு நான் ஜெயிலுக்குள்ள கூட போயிடுறேன். இல்லை, அருமையான கேள்வி கேட்டாருன்னா பூனைக்கு எத்தனை கால்ன்றது எனக்கு தெரிஞ்சது 4 கேள்வி 4 கால்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சதை சொல்றா.
சரி, ஈமான் கோழிக்கு எத்தனை காலு சொல்லு?
ஈ என்பது இனிப்பு பலகாரங்கள்.
சரி முடிஞ்சு, நான் போயிட்டு வர்றேன். நான் அப்படியே பொடி நடையா போனா விடியங்குள்ள போயிடுவேன். போயிட்டு வர்றேன்.
ஏ வாயா, நீ ஆயா கோச்சிட்டு போற? லூசு பையன் வீட்டு போறேன், நீ சொல்லியா?
என்னது
ஈமான் கோழிக்கு எத்தனை காலு?
ஈ
பேசியா?
இவரு தெரியுமா?
சீமாங்கோழியா?
சீமான் சீமான் கோழிக்கு இல்லையா, ஈமான் கோழிக்கு.
ஈமான் கோழியா? நான் அந்த கோழியே பார்த்ததில்லை.
ஏய், ஈ மான் கோழி.
ஈக்கி 6 கால், மானு 4 கால், இமான் கோழி 2 கால்.
மானுக்கு கோழி.
கூட்டி சொல்லுங்கள்.
அப்ப மொத்தம் மொத்தம்
ஏ இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன், என்ன மொத்தம்?
என்ன? ஈக்கு 6 காலு, மானுக்கு 4 காலு, 10 12 கால்.
6 4 10 12 கால்.
அது சொல்ல வேண்டிய மொட்டை நாக்கு முண்டை.
அண்ணே, அண்ணே, அண்ணே.
விடுவா கேட்டு போறாரு. என்ன
சரி
குத்துச்சு?
சரி வாங்க. என்ன கூந்தலுக்காக வந்திய?
உங்
நான் யாரு தெரியுமா?
யாரு?
நான்
அவர் என்ன கேட்டாரு தெரியுமா? என்ன மசுருக்காக வந்தீங்கன்னு கேட்கிறாரு.
மஸ் அண்ணே பொறுக்க முடியலண்ணே.
பொறுக்க முடியல, தீ குளிச்சுச்சா?
முடிச்சுட்டாயா?
பொறுக்க முடியல. என்ன பொறுக்க? அரிப்பு தாங்க முடியல, அது பொறுக்க முடியல இல்லையா? செந்தட்டிக்குள்ள வந்தவன் என்ன மயிருக்குன்னு சொல்லி மசுரை மிதமா நினைக்க கூடாது.
ஏயா
இந்த உலகத்திலே மண்ணு திங்காத பொருள்னா மதுரத்தைன்னு சொல்லியிருக்கியா.
ஏன் என்ன காரணம்? மயிருக்கு என்ன சிறப்பு இருக்கு?
மதுருக்கு எவ்வளவு சிறப்பு. உசுறு கொடுத்த சாமி ஏன் மதுரை கொடுத்துருக்காங்க?
ஏன்
கையை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காது, மொட்டு கையா போயிடும்,
ஏன் கொடுக்க முடியானே? சரி, ஒரு காலை கொடுக்க முடியானே?
திருப்பி முளைக்காதுல்ல. ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்க முடியாது. உசுறு கொடுத்த சாமி மதுரை கொடுத்துருக்காங்க.
ஓ, அது பெருமை. சரி, மசருக்கு என்னென்ன பெயர் உண்டு?
அதுல இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர்கள், பல பெயர்கள்.
என்னென்ன பெயர் சொல்லு, எங்க சொல்லு பாப்பா.
மசருக்கு என்ன பேரு?
அதானே எனக்கு தெரிஞ்சு கூந்தல்னு கேள்விப்பட்டிருக்கேன், சிகைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், மயிறு முடி இப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இதே உன் மேல எனக்கு
ஒவ்வொரு இடத்துல இருக்கிற இடத்துக்கு அதோட பெயர். மண்டையில இருந்தா
மண்டை மசுரு.
அப்படி சொல்லணும். டக்கு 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 டக்குன்னு சாமியா இருந்தா அப்படி சொல்லணும். மண்டையில இருந்தா மண்டை மதுரை.
மண்டை மசுரு.
ஐயோ சாமி வந்துருச்சே. இப்ப வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா?
எப்பா
ஏய், நான் தாய் பிடிக்க முடியாது, குறுக்கொடிஞ்சு வருங்களா?
இரு இம்மு இத்து.
யாரு ஓட்டு பள்ளிக்கூடமா நடத்துனாங்க?
என்னங்கடா பண்றீங்க ரெண்டு பேரும் கட்டி?
விட்றா, என்ன மாதிரி கிள்ளி வைக்கிற?
மண்டையில இருந்தா மண்டை மதுரு, மண்டையில இருந்தா
மண்டை மசுரு, கொண்ட மசுரு.
ஒடிய வைத்தியா.
இனி வர மாட்டியா? வந்துட்டாயா?
மண்ட மசுரு.
ஏன் அதுங்கள உனக்கு இறக்கமாயிருச்சு? இன்னும் மதுரை நாலஞ்சு மதுரை இருக்குடா.
சொல்லியா நீ?
இப்பத்தே ஒரு மதுரை சொல்லிருக்கேன். மண்டையில இருந்தா மண்டை மதுரை.
மண்டை மசுரு
ஐயய்யா, இன்னும் அடுத்த மதுரை சொன்னா அவன் போய் சேர்ந்துடாம இருக்க வேணாம். அப்ப சொல்லலாம் சொல்லலாம் சாமி எந்திரி.
சொல்லலையா? எந்திரியா. அவர் சொல்ல மாட்டார்.
மண்டை மதுரை
மண்டை மசுரு,
புருவத்துல இருந்தா, மீசையில இருந்தா, தாடியில இருந்தா, நெஞ்சில இருந்தா
புருவ மசுரு, மீச மசுரு, தாடி மசுரு, நெஞ்சு மசுரு.
இன்னொரு மதுரை இருக்குடா. நெஞ்சில இருந்தா
நெஞ்சு முசுறு. என்ன இருந்தாலும் பேச விட மாட்டேங்கிறா.
ஏ ஓயா, என் பாடி ஏதாவது சொல்லிட்டு போயிருவேன், ஊர்ல நான் அதிகம் பண்ணணும்.
நெஞ்சில இருந்தா
நெஞ்சு முசுறு. சரி அதை விடு. நீ எங்க சொல்ல வர அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீங்க எதுக்காக வந்தியா? நான் நாரதர்
அப்பா இருக்கார்ல,
இருக்காரு.
அப்பாவோட சித்தப்பாவோட சின்ன தம்பியத்தான் வேலம்மா மயனுக்கு கேட்டது.
ஏய் நான் என்ன கேட்டேன்?
என்னன்னு சொல்ல விட மாட்டேன்.
சொல்ல விடுங்க சாமி. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுங்களும் நீங்க குறுக்க முறுக்க பேசக்கூடாது.
சரி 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 பேச.
வேலம்மாவோட அக்கா மகளைத்தான் அவன் வெள்ளருந்தியில் அவன் கோவிந்தசாமியை கூட்டிகிட்டு போகும்போதே முரியன் போய் பாஞ்சது.
இது தவறு இல்லையா?
முரியன் பாயும் போதே அசோக்காங்கன பைக்கில் வரும்போதே அவன் கோப்தாங்கி ரெண்டு பேரும் சைக்கிளில் விழுந்தது.
என்னாச்சு?
சைக்கிள்ல வந்து இதுல குத்தி பிடிச்சுல தொண்டையில.
என்னத்த நீ கிளம்பிட்டானே பெரியப்பா.
எங்கடா பேரை சொல்லுங்கடா, நல்லா இருப்பிய.
அப்பா பேரு நம்பு, நம்பிராஜன், நங்கு மோகினி,
யார நம்ம அம்மா வேறு? ஏய் நங்கை மோகினி. நங்கை என்றால் பெண்ணு, மோகினி என்றால் அழகு.
அழகு,
அப்ப உங்க அம்மா பேர் பெண் அழகா?
பெண் அழகல்ல, அழகான பெண் தாய்.
அழகான பெண். தாயை வந்து அழகு அப்படின்னு சொல்றீங்களே, மிகப்பெரிய விஷயம். எதற்காக வந்தியா?
காவலுக்கு தங்கச்சி வள்ளி.
யார் யாரு? உங்க கூட பிறந்தவ எத்தனை பேரு?
7 பேர்.
7 பேர் ஆனா பெண்ணா?
7 பேர் ஆம்பளை பேர்.
7 பேர் ஆம்பளை பிள்ளை தானே?
7 பேர் ஆம்பளை பையன் என்னடா, 7 பேர் ஆம்பளை பையன் சொல்லுடா.
என்ன ஒப்பரு.
என்ன நல்லா தான்டா சொன்னேன், ஏன் ஒப்பு வைக்கிறேன்?
சரி, 7 பேரும் ஆம்பளை பிள்ளையா இருக்கின்ற பொழுது அப்புறம் எப்படி 8வதா தங்கச்சின்னு ஒரு ஆளை சேர்க்கிற
ஐயா அந்த வண்டாயா பணங்குட்டி மண்டை.
சொல்லியா?
தங்கச்சி வள்ளிய தத்தெடுத்தான்.
தங்கச்சி வள்ளி சரி, எப்படி 7 பேரும் ஆம்பளை பிள்ளைன்ற அப்புறம் எப்படி தங்கச்சி?
என்னத்த பிறந்து
வள்ளியை கண்டு எடுத்தோம்.
யார் பார்த்தது?
நான் தான் பார்த்தேன், நான் தான் தூக்குனேன்.
யார் தூக்குனது? என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை புள்ளன்னு எதை வச்சு கண்டுபிடிச்ச?
ஏப்பா போதும்ப்பா, நீ ஒரு பெரிய மனுஷனு உன்ட்ட பேசினா அவன்கிட்ட போய் கேட்காதீங்க, அவன் பட்டன்னு சொல்லி போடுவேன்.
இல்லைங்க, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்ல.
பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தவனே தெரியாதா?
எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட?
அதான்
ஏய் ஏடு தானே கேட்டேன், நான் சொல்லிக்கிறேன், நீ ஏன் சந்தேகப்படுற?
நீ சொல்லியா?
பொம்பளை பிள்ளைன்ட்டு பார்த்தேன்.
பொம்பளை புள்ளன்னு பார்த்த, பொம்பளை புள்ளன்னு எதை பார்த்து கண்டுபிடிச்ச?
ஏ பார்த்தோன்னு தெரிஞ்சியா?
பார்த்தா கண்டுபிடிச்சிட்டே. எப்படியா? எதை பார்த்த?
உத்து பார்த்தவனே சார் வாதான்.
ஏ உற்று பார்த்தா ஆம்பளை புள்ளன்னு கண்டுபிடிக்க முடியும், பொம்பளை புள்ளன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம்
எதை பார்த்து கண்டுபிடிச்சிய?
கிரம்.
தடவி பார்த்தேன்.
தடவி பாத்தியா? அந்த புள்ள உனக்கு என்ன வேணும்?
தங்கச்சி.
ஏன்டா தங்கச்சியை போய் தடவி பார்த்துருக்கிய அறிவட்டவனே.
எப்படியோ கண்டுபிடிச்சி விட்டா. நீங்கள் உள்ளே போய் இருங்க, என் ஆளை கூப்பிட்றேன்.
சரி இருக்கட்டும்.
எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு.
சரி, நீ ஒரு ஆள், உனக்கு ஒரு ஆளா?
என்னங்க லீஸுக்கு எடுத்திருக்கேன்.
சரி, கூட்டி கொண்டு வந்துடுறியா?
போங்க. ஏனே படக்குன்னு கூட்டிகிட்டு வந்து விட சொல்கிறாரு, நமக்கு அசிங்கமாக தெரியுது.
இதுல போய் என்ன ஆச்சுங்க? நல்ல பணம் சம்பாதிக்கலாம். ஒரு ஆள் சிவகாசியில் ஆஃபீஸ் போட்டுக்கிறோம், ஒரு ஆள் விருதுநகரில் ஆஃபீஸ் போட்டுக்குருவான்.
என்னத்த
இவனை ரூம் பாயா வச்சுக்கிருவான். இவன் ரூம் பாய். பாய்.
அண்ணன் நான் இருக்கேன்னே.
ஆமாம்,
ஏனே ரூம் பாயாக இருந்தால் இவன் சைடிஸ் பூரா தின்றுவேன்.
தின்றுட்டு போறியா பாவம், அறுபது தானே தின்றியா?
கண்ணே
வெள்ளையம்மா
எனக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா, வெள்ளையனே கண்டே சண்டைக்கு வந்தானடா காலாந்துர. தம்பி உமத்திர பாண்டியா, தம்பி அஞ்சாத சிங்கமே, நமக்கு சண்டைக்கு வந்தானடா.
அண்ணா.
எங்க மடுவுல வாய் வைக்கிறேன்.
போடா.
மலையோர மாங்குருவி மாவிளைகள் பாட்டெழுதி பாடுதடி.
பாடுதடி.
மகராச உன்வரவை பகலா என் மனசு தேடுதடி. மனமேல காது கேக்குதா, மனசோடு தேனி வாட்டுதா. மலையோர மாங்குருவி மாவிளை பாடுதடி. மாசமா இருக்காரா? பூங்காத்து வீசுது, அனல பூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சமாமா. தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. சேலை கட்டும் நந்தவனோ நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா. கண்ணுக்குள்ளே காதல் என்னும் தீயா, சின்ன இணை ஓயா. என்ன சுகமோ எப்ப வருமோ, என்னென்னமோ பண்ணுதையா ஆசை. மலையோர மாங்குருவி மாவி
மாவிடையில் பாட்டெழுதி பாடுதடி.
கல்யாண மாப்பிள்ளை என்ன நீ பார்க்கல, கண்மூடி வானத்திலே நிக்கலாமா? என்ன பண்ணாரு பக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
என்னடா பண்ணுன?
கைய நோன்றாரு.
விடு விடு, அதுக்கு 50 ரூபாய் பிடிச்சிக்கிறேன்.
வேற 50 ரூபா தானா?
கைதானே.
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
அவளே சொருங்கிட்டாளே.
நானே எதுக்கு கூப்பிட்டேன்னா நானே அதுக்கு கூப்பிட்டேன்.
ஐயோ பாவம், கையை பிடிச்சி நறுக்குன்னு அமுக்கிட்டாரு.
போதும்பா, அப்படி அமுக்க கூடாதுடா, புண்ணு வத்தி பல. சாமி, இந்த ஆள் கத்தாம வரமாட்டாப்பில்லையா?
இந்த கையை டச் பண்ணாம இந்த கையை மட்டும் டச் பண்ணுங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? ஒரு வாரம் தான் கொடுக்கறேன். மாமா மாமா ஆடிக்கிட்டு இருந்தா ஒரு வாரம். அச்சம் மட நானும் மறந்தா காத்தோடு காத்தா ஒரு வாரம். மாமா மாமா
ஐயோ,
போச்சே.
அங்க என்ன இருக்கு போறதுக்கு?
அதானே என்னத்த.